அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இந்த பதிவில் ஆதி மாயப்படைப்பின் அந்திம காலம் இது என்னும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். தலைப்பு: ஆதிமாயப்படைப்பின் அந்திம காலம் இது. ஆதிமாயப்படைப்பின் அந்திம காலம் இது காண். ஆணவ மல விஞ்ஞானம் இதுகாலம் போகமாந்தர்களுக்கு மாயபோகங்களை வாரி வழங்குவதைக் காண்பதால் அறிக. மும்மல மாயையின் நெறி கெட்டு பாவ புண்ணியம் அற்று தீவினை ஓங்கி மடமாய போகிகளாய் உலகைக் கெடுத்து தாங்களும் கெட்டு அழிவுப் பாதையில் அழித்தும் அழிந்தும் போய்க் கொண்டிருக்கின்றார்கள். போகியர் அனைவரும் அழிவார்கள். ஊழிக்காலம் இது காண். இதுகால் செஞ்சுடர்ப்பூ வழங்கப்பட்டுள்ளது. எனவே யோகமாந்தர்கள் தோன்றி சுத்த சன்மார்க்கத்தில் வருவார்கள். அதுகாலம் இது காண்க. சித்தர், முத்தர், யோகியர், ஞானியர், தேவர், மூவர், ஐவர்களும் இக பர போகம் அற்று தங்களின் சித்தி காலம் முடிந்தபின் சுத்த சன்மார்க்கத்தில் வருவார்கள்.
அதுகாலம் ஐந்தொழில் தடைபடுவதால் ஆதிப்படைப்பு தோன்றாது. அனாதி படைப்பாய ஆன்மாக்கள் தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி நடம் கண்டு மரணமிலா பேரின்ப பெருவாழ்வு வாழ்ந்திடுவார். ஆதி கருணையிலா ஆட்சியும் அனாதி தனிப்பெரும் கருணை ஆட்சியும் காண்க. இதுவே ஜீவ மருள்வாழ்வும் ஆன்ம அருள்வாழ்வும் என்று அறிக. விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.